தமிழ்நாட்டில் அடுத்து வரவுள்ள 2026 சட்டசபை தேர்தலை சந்திக்க மற்ற கட்சிகள் அனைத்தும் சுணக்கத்தில் இருக்கின்ற நிலையில் திமுக மட்டும் ஜெட் வேகத்தில் முன்னேறி செல்கிறது. தமிழகம் முழுவதும் வலுவான கட்சி நிர்வாக கட்டமைப்பை மேலும் விரிவுபடுத்தியுள்ள திமுக தலைமை எந்த ஒரு வாக்காளரையும் தவறவிடக் கூடாது என்று உத்தரவிட்டுள்ளது. அண்மையில் நடைபெற்ற திமுக உயர்நிலை செயல் திட்டக்குழு கூட்டத்தில் முக்கியமான தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதில் இனி எந்நாளும் திராவிட முன்னேற்றக் கழகம்தான் தமிழ்நாட்டை ஆளும், ஆள வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் நம்பிக்கையுடன் சொல்லி வருகிறார்கள். பயனடைந்தவர் சொல்லும் பாராட்டும் பயனாளிகளின் மனநிறைவும் சேர்ந்து 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியை மீண்டும் மலர வைக்கும் என்பதில் ஐயமில்லை என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் கழக அரசின் சாதனைகள், திட்டங்கள், முதலமைச்சரின் அர்ப்பணிப்புடன் கூடிய செயல்பாடுகள், தொலைநோக்கு பார்வைகள் அனைத்தையும் மக்களுக்கு நினைவூட்டுவதன் மூலமாக தேர்தல் பரப்புரையை இப்போதே தொடங்குங்கள் என்று கழக உடன்பிறப்புகள் அனைவரையும் இந்த உயர்நிலை செயல் திட்டக்குழு கேட்டுக்கொள்கிறது என்று கூறப்பட்டிருக்கிறது. கழகத்தின் ஒவ்வொரு உடன்பிறப்பும் ஒரு இயக்கம் என்று சொல்லத்தக்க வகையில் இன்று முதல் தேர்தல் பரப்புரை பணிகளை தொடங்குங்கள். துண்டு பிரசுரங்கள், திண்ணை பிரச்சாரங்கள் என மக்கள் இயக்கத்தை தொண்டர்கள் அனைவரும் தொடங்குங்கள். ஏழாவது முறையும் ஏற்றம் காண்போம் என்று திமுக தொண்டர்களை திமுக உயர்நிலை செயல் திட்டக்குழு கேட்டுக்கொண்டுள்ளது. 2026 சட்டசபை தேர்தலை சந்திக்கும் முன்பு திமுக உட்கட்சி நிர்வாக விரிவாக்கம் விரைவில் நடைபெற உள்ளது. இதற்காக சில மாதங்களுக்கு முன்பு திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அமைத்தார். இக்குழுவில் திமுக முதன்மை செயலாளர் கே.என். நேரு, அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ். பாரதி, அமைச்சர்கள் எ.வ. வேலு, தங்கம் தென்னரசு மற்றும் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். அமைப்பு ரீதியாக மாவட்டங்களின் எண்ணிக்கையை உயர்த்த திமுக தலைமை திட்டமிட்டதை தொடர்ந்து அதற்கான அடிப்படை பணிகளை இக்குழு மேற்கொண்டுள்ளது. இதற்காக தொகுதிகள் அடிப்படையில் பிரித்து நிர்வாகிகள் பணியாற்றும் வகையில் மாவட்ட செயலாளர்களை அழைத்து சந்தித்து அவர்களிடம் கருத்து கேட்கப்பட்டது. மாவட்ட வாரியாக நிர்வாகிகளுடன் பேசினர். அதன்பின் பல்வேறு அணிகளின் நிர்வாகிகளுடனும் பேசி கருத்துக்களை பெற்றுள்ளனர். அவர்கள் அளித்துள்ள கருத்துக்கள் அடிப்படையிலும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் அளித்துள்ள பரிந்துரைகள் அடிப்படையிலும் கட்சியில் நிர்வாக ரீதியாக பல்வேறு மாற்றங்களை செய்ய திமுக தலைமை திட்டமிட்டுள்ளது. தற்போதுள்ள 72 மாவட்ட செயலாளர்களை 112 அல்லது 117 மாவட்ட செயலாளர்களாக அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதாவது 2 சட்டப்பேரவை தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளரை நியமிப்பது என்ற திட்டத்தில் திருநெல்வேலி, தென்காசி, தேனி, தர்மபுரி, அரியலூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி, நீலகிரி மாவட்டங்களில் 2 அல்லது 3 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் வீதம் ஏற்கனவே நியமிக்கப்பட்டுள்ளனர். அடுத்ததாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் உட்பட்ட 27 மாவட்டங்கள் கட்சி ரீதியாக 2 அல்லது 3 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்ற அடிப்படையில் பிரிக்கப்பட உள்ளன. 2026 சட்டசபை தேர்தல் பல முனை போட்டிகளை கொண்டதாகவும் 2024 நாடாளுமன்ற தேர்தலை விட போட்டியாக இருக்கும் என்று கணிக்கப்படுவதால் திமுக மாவட்ட செயலாளர்கள் சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டும் என்று கட்சி தலைமை எதிர்பார்க்கிறது. இதனால் தற்போது மாவட்ட செயலாளர் பொறுப்பில் இருப்பவர்களில் 70 வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கு ஓய்வு கொடுக்கலாமா என்ற கோணத்திலும் ஆலோசிக்கப்படுகிறது. திமுகவில் தற்போது 70 வயதுக்கு மேல் மாவட்ட செயலாளர்கள் பதவியில் இருப்பவர்கள் பட்டியலில் அமைச்சர்கள் Muthusamy, KKSSR Ramachandran, E V Velu, Ramachandran, Anitha Radhakrishnan, Raghupathi, Samu Nassar, R Gandhi மற்றும் கல்யாணசுந்தரம், TPM Mydeenkhan, Avudaiyappan உள்ளிட்டோர் உள்ளனர். இவர்கள் மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பில் தொடர்வார்களா அல்லது மாற்றப்படுவார்களா என்பது விரைவில் தெரியவரும். மொத்தத்தில் 40 முதல் 45 புதிய மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் தயாரிப்பில் துணை முதல்வர் உதயநிதி தலைமையிலான குழு, திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு, தேர்தல் வியூகம் அமைக்கும் குழு ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது தவிர ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு பொறுப்பாளரை நியமித்து அவர்கள் மூலமாக கள நிலவரங்களை திரட்டவும் திமுக தலைமை திட்டமிட்டுள்ளது. தொகுதி பொறுப்பாளர் மட்டுமின்றி வாக்குச்சாவடி முகவர்களின் பணிகளையும் திமுக முடுக்கிவிட்டுள்ளது. குறிப்பாக வாக்குச்சாவடி முகவர்கள் BLA 3 பிரிவில் இருப்பவர்களுக்கு முக்கிய பணி கொடுக்கப்பட்டுள்ளது. வாக்குச்சாவடி முகவர்கள் BLA 3 பிரிவில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் அவர்கள் வசிக்கும் பகுதியில் 100 வாக்காளர்கள் வீதம் பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த 100 வாக்காளர்களுடன் முகவர்கள் தொடர்பில் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. திமுகவின் கட்சி நிர்வாக கட்டமைப்பு பணிகளிலும் 2026 தேர்தலை எதிர்கொள்ள மாவட்ட செயலாளர்களை நியமிப்பதிலும் 2026 தேர்தலுக்கான திமுக வேட்பாளர்கள் தேர்விலும் துணை முதல்வர் உதயநிதியின் கை ஓங்கி இருக்கும் என்று கருதப்படுகிறது. அதே நேரத்தில் 2026 சட்டசபை தேர்தலை கூட்டணி கட்சிகளுடன் சந்திக்கவும் திமுக உறுதியான வியூகம் அமைத்திருப்பதாக கூறப்படுகிறது. தற்போதைய நிலையில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, முக்குலத்தோர் புலிப்படை, சமத்துவ மக்கள் கழகம், மனிதநேய ஜனநாயக கட்சி, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம் உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளன. 2026 சட்டசபை தேர்தலில் தொகுதி ஒதுக்கீட்டை பொறுத்தவரை கூட்டணி கட்சிகள் சமாதானம் அடையும் வகையில் இடங்களை வழங்க முடிவு செய்துள்ள திமுக 170 முதல் 180 தொகுதிகளில் போட்டியிடுவதில் உறுதியாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைத்து ஒற்றுமையாக வழிநடத்த திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு தீவிரமாக செயல்பட ஆயத்தமாகியுள்ளது.